எல்லோருக்கும் வணக்கம். நான் ஜமால் முகமது சாபிமான். தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் அவர்களுடைய பெயர்ல பல கல்வி நிறுவனங்களை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. அதாவது மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்இ இந்த மாதிரியான கல்வி நிறுவனங்கள். இந்த நிறுவனங்கள்ல மூன்று மொழி கொள்கைகளை தான் ஏற்றுக்கொண்டு பாடங்களை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதே அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழக அரசு நடத்திட்டு இருக்கக்கூடிய பள்ளிகள்ல இந்த மூன்று மொழி கொள்கைகளை படிக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நியாயமான கருத்தை ஒன்றிய அரசை நிர்வகிக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதிகள் தமிழகத்துல தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த கருத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல தரவுகளை பற்றி தான் இந்த பதிவுல நாம தெரிந்து கொள்ள போறோம். இந்த பதிவு முடியக்கூடிய நேரத்துல நிச்சயமா நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துருவீங்கன்னு சொல்லக்கூடிய நம்பிக்கையில தான் இந்த பதிவை நான் இதுல ஆரம்பிக்கிறேன். அதற்கு முன்னாடி நீங்க மறக்காம நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் ஆன் பண்ணிக்கிடுங்க. இது Timepass உங்களுக்கான தேடல். பிரிட்டிஷ் இந்தியா காலத்துல ஆங்கிலம் அட்மினிஸ்ட்ரேஷன் லாங்குவேஜா இருந்த காரணத்தினால படிப்பறிவுல பின்தங்கி இருக்கக்கூடிய பல மக்களுக்கு அந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய டாக்குமெண்டேஷன் ரிலேட்டடான வேலைகள்ல ஜாயின் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அந்த சூழ்நிலையை சரியா பயன்படுத்தினது யாருன்னு பார்த்தா, ஒரு முகல் காலத்துல இருந்தே ஆட்சி அதிகாரத்துல இருந்த அந்த கூட்டமானது மறுபடியும் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல அந்த வேலைகளை திரும்ப செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த கூட்டம் என்ன பண்றாங்கன்னா, அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பதவிகளா இருந்தாலும் சரி, அல்ல பெனிஃபிட்ஸா இருந்தாலும் சரி, முழுமையா தங்களுக்கு கிடைக்கிறத மாதிரியான ஒரு செயல் திட்டத்தை ஒரு தெளிவான டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ்ல வந்து செய்து முடிச்சு வச்சிருக்காங்க. அதனால என்ன நடக்குதுன்னா, மக்கள் இவங்க என்ன சொன்னாலும் சரியா இருக்கும், இவங்க என்ன செய்தாலும் சரியா இருக்கும்னு சொல்லக்கூடிய எண்ணத்துக்கும் தள்ளப்படுறாங்க. அவங்களே முழுமையா நம்புறாங்க. இது ஒரு பக்கம் இப்படி நடந்துட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்துல இந்த பிரிட்டிஷ் என்ன பண்றான்னா, ஆங்கில வழி கல்வியை எல்லா மக்களும் படிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அங்கங்கேயா ஒவ்வொரு அந்த ஸ்கூல்ஸை வந்து ஆரம்பிக்கிறான். அந்த ஸ்கூல்ஸ்ல இங்கிலீஷ்னு சொல்லி கொடுக்குறான். இதுல இந்த படிப்பில் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்கள்ல சிலர் எழுச்சி பெற்று அந்த ஸ்கூல்ல போய் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி படிக்கக்கூடிய நேரத்துல என்ன நடக்குதுன்னா, ஆங்கிலத்துல நெளிவு சுளிவுகள் எல்லாம் இவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. அப்பதான் இவங்களுக்கு புரியுது, நம்மளை ஆண்டுட்டு இருக்கக்கூடிய இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, நம்மளை வந்து முட்டாளா கருதி நடத்திட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த பகுத்தறிவு சிந்தனைக்கும் அவங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்குது. அப்படி பகுத்தறிவு சிந்தனை அதிகரிக்கக்கூடிய நேரத்துல தான் எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க. கேள்வி கேட்கக்கூடியவங்களை அடக்குமுறையால வந்து இவங்க வந்து கட்டுப்படுத்த முயற்சி பண்றாங்க. சமூகத்தை எப்படி அடிமைப்படுத்தணும்னு சொல்லக்கூடியதை புரிஞ்சுக்கிட்ட இந்த ஆதிக்க வர்க்கம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கல்வியை முழுமையா தடுக்கிறதுக்கான எல்லா விதமான வழிகளையும் செய்தாங்க.
சில இடங்கள்ல அது செயல்படுத்த முடியாத இடத்துல என்ன பண்றாங்கன்னா, அந்த கல்வியை மடைமாற்றம் செய்வாங்க. அதாவது மடைமாற்றம் சொல்லக்கூடியது எப்படின்னா, இந்த கல்வியை நம்ம படிப்போம், ஆனா நமக்கு எதுவுமே புரியாது. அப்படி ஒரு செயல் திட்டத்துல வடிவமைக்கிறாங்க. இப்ப நிறைய மக்கள் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா படிச்சு முடிச்சு வெளியே வரக்கூடிய நேரத்துல ஃபார்மை ஃபில்அப் பண்ண சொன்னாலும் நம்மளால முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இருக்கிறோம்னா, இது அவங்களுடைய அந்த தந்திர செயல் திட்டத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பு தான். அது மட்டும் இல்ல, இன்னும் பல இடங்கள்ல நம்மளால வந்து முழுமையா எதுவும் செயல்படுத்த முடியாத ஒரு நிலைக்கு நம்ம இருக்கிறோம். எல்லாருமே படிச்சிருக்கிறோம், ஆனா யாருமே நம்ம நல்லா படிக்காத காரணத்தினால இது அவங்களுக்கு ஒரு பெரிய லாபமா இருக்குது. அதனாலதான் நல்லா படிச்சவங்க என்ன சொன்னாலும் நம்ம நம்புறோம். அதுல என்ன சரி எது தப்புன்னு சொல்லக்கூடியதை நம்ம சிந்திக்கக்கூடிய அந்த சிந்தனை திறன்னு சொல்லக்கூடியது சுத்தமா நமக்கு இல்லாம இருக்குது. சிந்திக்க திறனை மழுங்கடிக்கக்கூடிய ஒரு யுக்தியா தான் பிறமொழி திணிப்பை நாம கருத முடியும். என்ன காரணம்னா, இப்ப நிலம் சார்ந்த சொல்லானது ஒரு நிலத்திற்கும் மற்றொரு நிலத்திற்கும் நிச்சயமா மாறுபடும். இது ஒரே நிலப்பரப்பா இருந்தாலும், இப்ப உதாரணத்துக்கு இப்ப தமிழை எடுத்துக்கிட்டீங்கன்னா, கன்னியாகுமரியில பேசிட்டு இருக்கக்கூடிய தமிழுக்கும் சென்னையில பேசிட்டு இருக்கக்கூடிய தமிழுக்குமே மிகப்பெரிய அளவு முரண்பாடுகள் இருக்கும். இருந்தாலும் தமிழ் பேசக்கூடிய மக்களால அந்த முரண்பாடுகளை எளிமையான முறையில கையாண்டு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம அவங்களால அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். அந்த இடத்துல அவங்களுக்கு சிந்தனை தடுமாற்றங்களோ அல்லது ஒரு தாழ்வு மனப்பான்மையான நிலையோ ஏற்பட போவது கிடையாது. ஆனா இந்த இடத்துல ஒரு பிறமொழி இருந்துன்னு வச்சுக்கிடுங்களேன், இது நமக்கு என்னெல்லாம் நமக்குள்ள ஏற்படும்னா, ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், அடுத்தது சிந்தனையில தடுமாற்றம் ஏற்படும், நம்ம சொன்னது சரியா இல்ல தப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய கேள்விகள் எழப்படும்.
இவர்களுடைய தந்திரத்தை புரிந்து கொண்ட தமிழக தலைவர்கள் ஹிந்தி திணிப்பை கடுமையா எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. அதனுடைய விளைவாக தான் இன்று வரைக்கும் ஹிந்தி கட்டாயமாக்கப்படாம தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல இதை ஆதரிக்கக்கூடியவங்க சொல்லுவாங்க, அப்ப எதுக்காக வந்து இங்கிலீஷை மட்டும் விருப்பமானமா கொண்டு வர்றீங்க, அதையும் அதே மாதிரி ஸ்டாப் பண்ண வேண்டியதானு சொல்லக்கூடிய ஒரு நியாயமான கேள்வியை கேட்க தான் செய்வாங்க.
மொழின்னு சொல்லக்கூடியது ரொம்ப பெருசு. அதாவது எந்த மொழியா இருந்தாலும் சரி, சார்புடைய படிப்புகளை படிச்சாதான் அது முடியுமே தவிர, வாழ்க்கையில டெக்னிக்கலா நம்ம ஓடிட்டு இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் அந்த மாதிரி பட்டக்கூடியதை நம்ம படிக்க ஆரம்பிச்சோம்னா இதுல நம்மளால வந்து மேல வர முடியாது. அதனாலதான் இந்த பிற மொழிகளை நாம படிக்கக்கூடிய விஷயத்துல வந்து கொஞ்சம் கட்டுப்பாடோடய இருக்கிறோம்.
இங்கிலீஷ் வர்றதுக்கு காரணமா இருந்தது இங்க இருக்கக்கூடிய தமிழக தலைவர்கள் கிடையாது. இதற்கு முன்னாடி ஆண்டுட்டு இருந்த பிரிட்டிஷ் இந்தியா கவர்மெண்ட் காலத்திலேயே ஆங்கிலம்னு சொல்லக்கூடியது இங்க பரவலா எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்ற அளவுக்கு அவங்க ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனை வந்து இந்தியாவில் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதாவது பிரிட்டிஷ் இந்தியான்னு சொன்னாலே அவங்களுடைய மெயின் ரோல் என்னவா இருந்துச்சுன்னா ட்ரேடிங். இந்த ட்ரேடிங் பரவலாக்கப்பட்ட உடனே என்ன பண்ணாங்கன்னா, அவர்களுடைய லாங்குவேஜையும் பரவலா எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் காரணமாக தான் இந்தியாவில் பல இடங்கள்ல இங்கிலீஷ் ஸ்கூல்ஸை வந்து ஆரம்பிச்சு அந்த கல்வியை வந்து பொது கல்வியா மாற்றி விட்டாங்க. அதன் பிறகுதான் நிறைய மக்கள் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. படிக்க ஆரம்பிச்சு அந்த நெளிவு சுழிவுகளை கண்டுபிடிச்ச பிறகுதான் இந்த நபர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய பித்தலாட்டங்கள் அவங்களுக்கு புலப்பட ஆரம்பிக்குது. அதன் பிறகுதான் அவங்களுக்கு மாற்றா இவங்க சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனுடைய விளைவாதான் இருமொழி கொள்கை மட்டும் போதும் என்கின்ற கொள்கை முடிவும் எடுக்கப்படுது. அதன் பிறகு அது ரிலேட்டடான ப்ராசஸ் ஆஃப் ஒர்க்கை தான் இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த நேரத்தில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நாம இங்க படிச்சுட்டு இருக்கக்கூடிய இங்கிலீஷ்னு சொல்லக்கூடியது ஒரு ட்ரேட் ரிலேட்டடான லாங்குவேஜ் மட்டும்தான். அதனால தான் நீங்க இங்க இருந்து யூஎஸ் அல்லது யூகே, ஆஸ்திரேலியாவுக்கு போகக்கூடிய நேரத்துல அங்க அதுக்கான ஒரு இங்கிலீஷுக்கான ஒரு எக்ஸாம் நடக்கும். அதை வந்து உங்களை கான்டாக்ட் பண்ண சொல்லுவாங்க. அதுல நீங்க பாஸ் பண்ணா மட்டும்தான் அந்த நாட்டுக்குள்ள என்ட்ரி ஆகி உங்களுக்கு கரெக்டா எல்லா ஒர்க்கையும் வந்து செய்ய முடியும். அதனால அந்த டைப் ஆஃப் லாங்குவேஜை நீங்க கத்துதான் ஆகணும். நம்ம படிக்கக்கூடியது ஒரு நாட்டினுடைய மொழியா இருந்தா இந்த மொழியை வச்சு நம்ம எல்லா நாட்டுக்கும் போக முடியும். ஆனா அதுக்கான சூழ்நிலை இப்போ வரைக்கும் கிடையாது. அப்போ நம்ம படிக்கக்கூடியது ட்ரேடு ரிலேட்டட் அல்லது வந்து டெக்னிக்கல் ரிலேட்டடான ஒரு லாங்குவேஜ் தான் நம்ம படிக்கிறோம். சயின்ஸுக்கு தேவைப்படும், மேக்ஸுக்கு தேவைப்படும், ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவைப்படும், ஏவியேஷனுக்கு தேவைப்படுது. ஸோ இது ரிலேட்டடாக தான் நம்ம படிக்கிறோமே தவிர நம்ம ஒரு நாட்டினுடைய மொழியை நம்ம படிக்கிறோம்னு சொல்லக்கூடியதையும் நம்ம புரிந்து கொள்ளணும். அதனால தான் நாம இங்கிலீஷ்ல சரளமா பேசுறதுக்கும் கஷ்டப்படுறோம். என்ன காரணம்னா, நாம படிக்கக்கூடிய ஒரு வார்த்தையானது ஒவ்வொரு செக்டருக்கும் தகுந்தது மாதிரி வேற வேற அர்த்தங்களை கொடுக்கும். அப்ப நம்ம படிக்கக்கூடிய நேரத்துல ஒரு அர்த்தத்துல படிச்சிருப்போம். நாம இன்னொரு செக்டர்ல போய் நிற்கக்கூடிய நேரத்துல அதே அர்த்தத்துல பேசணும்னா அவங்க அதை தவறா புரிந்து கொள்வாங்க. ஸோ இந்த மாதிரிப்பட்ட ஒரு பெரிய லேக் இருக்கிறதுனால தான் நாம ஆங்கிலத்தை கண்டு பயப்படுறோமே தவிர வேற எந்த காரணங்களும் இதுல இருக்க போறது கிடையாது. இந்த பிரச்சனை வர்றதுனாலதான் நமக்கு தாழ்வு மனப்பான்மையா இருக்கலாம், அல்லது ஒரு சிந்தனையில தடுமாற்றங்கள், இந்த மாதிரிப்பட்ட எண்ணங்கள் வர்றதுக்கும் காரணம் இதுதான். வந்து மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த தந்திரம். இந்த தந்திரத்தை பயன்படுத்தி தான் தொடர்ந்து நம்ம வந்து என்னதான் பண்ணாலும் ஒரு லெவல் கீழே இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கும் தள்ளப்படுறோம். ஏற்கனவே 250 வருடங்களுக்கு முன்னாடி வந்த ஆங்கிலம் நம்மளை அடிமைப்படுத்தி நம்மளுடைய கட்டாய திணிப்பை ஏற்படுத்துறதுனால அந்த செக்டர்ல நம்மளால மேல வர முடியல. ஆனா தற்சமயம் அதை நம்ம ஓவர் கம் பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். இந்த இங்கிலீஷை சரியான முறையில நெளிவு கண்டறிஞ்சு அதை கண்டறிந்து பேசுறதுக்கு கிட்டத்தட்ட 250 300 வருடங்கள் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த ஒரு நபருக்கு அதை புரிந்து கொள்வதற்கு ஒரு 300 வருடங்கள் எடுத்திருக்கு. மறுபடியும் இந்த இடத்துல ஹிந்தி உள்ள வரக்கூடிய நேரத்துல என்ன நடக்கும்னு சொல்லக்கூடியதை நான் சொல்ல வேண்டாம், நீங்களே சிந்திச்சுக்கிடுங்க. இது வரைக்கும் சொன்ன அந்த தகவல்களை திரும்ப நீங்க கேட்டு பாருங்க, அப்போ உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி தமிழக தலைவர்கள் அந்த ஸ்கூல்ஸை வந்து வச்சிருக்காங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய கேள்வி வருது. ஒரு காலம் இருந்துச்சு, அந்த காலத்துல இங்கிலீஷ் மீடியத்துக்கு போறதா இருந்தா சாதாரண ஒரு நபருடைய பிள்ளையை கொண்டெல்லாம் சேர்க்க முடியாதுங்க.
அதாவது அவங்க தகப்பன் படிச்சிருக்கணும், தகப்பன் இங்கிலீஷ்ல பேசணும், தாய் இங்கிலீஷ்ல பேசினா மட்டும்தான் குழந்தைக்கு அட்மிஷன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்துச்சு. நீங்க சொல்லக்கூடிய அந்த தமிழக தலைவர்கள் அந்த மாதிரிப்பட்ட ஒரு முன்னேற்பாடுகளை செய்யாம இருந்தா ஆங்கில வழி கல்வி கத்துக்கணும்னு நினைக்கக்கூடிய சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து அந்த பிள்ளைக்கு அந்த கல்வி கிடைக்காம தடுக்கப்பட்டு இருக்கும். அப்போ யாருக்கு லாபம்னு சொல்லக்கூடியதை நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. ஸோ இவங்க உள்ள வந்து இவங்க மேல 1008 குறைகள் இருக்கலாம். தமிழக தலைவர்கள் மேல நீங்க 1008 குறைகளை வைக்கலாம். அது உண்மையாட்டம் இருக்கலாம், பொய்யாட்டம் இருக்கலாம். அது அவங்க அவர்களுடைய சார்புடையது. அதே நேரத்துல அவங்க செய்த இந்த செயலானது பல சாதாரண குடும்பத்துல உள்ளவங்க ஆங்கில மொழியை சரளமா பேசுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தினதும் அவங்க தான் அப்படின்னு சொல்லக்கூடியதையும் இதுல நம்ம சிந்திக்கணும். ஏன்னா வரலாறுகள் தெளிவா சொல்லிட்டு தான் இருக்குது, என்ன நடந்திருக்குது, என்ன நடத்தி வச்சுட்டு இருக்கீங்க, நாளைக்கு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லக்கூடியதும் தெளிவான முறையில வரலாற்று ஆதாரங்கள் இருக்க தான் செய்யுது. சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல்களை கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. ஒரு சப்ஜெக்டும் ரொம்ப ஆழமான கருத்துக்கள் இருக்கிறதுனால கண்டினியூட்டி அங்கங்கே கட் ஆகும். இருந்தாலும் ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி நீங்க திரும்ப கேட்கக்கூடிய நேரத்துல தான் இந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு புரியும். சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு சொல்லக்கூடிய நம்பிக்கையில இந்த பதிவை நான் இதுல முடிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.